பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் முதல் பகுதி, பார்ட் 11. தொழுகையின் முக்கியத்துவம். தொழுகையின் சிறப்புகள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் பொறுமையாளனும் சங்கைமிக்கவனும் மேலான அர்ஷின் இரட்சகனாகிய அவன் தூய்மையானவன். எல்லா உலகங்களின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரியன. யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் கருணையும் மன்னிப்பையும் அடைய செய்யும் காரியங்களையும் ஒவ்வொரு நன்மையான செயல்களையும் செய்யும் வாய்ப்பையும் ஒவ்வொரு தீமையான செயல்களிலிருந்தும் பாதுகாப்பையும் கேட்கிறேன். எனது எந்த பாவத்தையும் மன்னிக்காமல் விட்டுவிடாதே. மேலும் எனது எந்த கவலையும் நீங்காமல் இருந்து விடாதே. இன்னும் உனக்கு பொருத்தமான உள்ள எனது எந்த தேவையையும் நிறைவேற்றாமல் விட்டு விடாதே. கருணையாளர்களில் எல்லாம் மிகவும் கருணை உடையவனே. ஹஜ்ரத் வஹாப் இப்னு முனாஃப் ரலியல்லாஹு அலைஹி தமது நூலில் கூறியிருப்பதாவது: தேவைகளை அல்லாஹ்விடம் தொழுகையின் மூலமாக கேட்க வேண்டும். எத்தகைய துன்பம் வந்தாலும் தமது முன்னோர்கள் தொழுகையின் பக்கமே விரைந்து செல்வார்கள். கூஃபா நகரில் ஒரு கூலிக்காரர் இருந்தார். அவர் மீது மக்களுக்கு நல்ல நம்பிக்கை இருந்தது. அவர் நாணயமுள்ளவராக இருந்தார். வியாபாரிகளின் பணத்தையும் பொருட்களையும் கொண்டு போய் சேர்ப்பது அவரது வேலையாகும். அவர் ஒரு தடவை பயணம் செய்து கொண்டிருந்தார். வழியில் ஒருவன் அவரை சந்தித்து, எங்கே போகிறீர்கள் என்று கேட்டான். தான் போகுமிடத்தை கூலிக்காரர் கூறினார். நானும் அங்குதான் போக வேண்டும். நடக்க முடிந்தால் நானும் உன் கூடவே நடந்து வருவேன். ஆனால் நடக்க இயலவில்லை. ஆகவே ஒரு தீனார் கூலி தருகிறேன். உன்னுடைய கோவேறு கழுதையின் மீது என்னை ஏற்றிக் கொள்கிறாயா என்று அவன் கேட்டான். கூலிக்காரர் சம்மதித்தார். அவன் ஏறிக் கொண்டான். வழியில் ஓரிடத்தில் பாதை இரண்டாக பிரிந்தது. எந்த பாதையில் போவது என்று அவன் கேட்டான். வழக்கமாக எல்லோரும் போகின்ற பாதையை கூலிக்காரர் சொன்னார்.
கூலிக்காரர் காண்பித்தார். அதற்கு அவன் இரண்டாவது பாதையை காட்டி, இது சுருக்கமான பாதை. இதில் செல்வது வாகனத்துக்கும் எளிது. வழியில் பசுமையான இலை தழைகள் நிறைய இருக்கின்றன என்று சொன்னான். நான் அந்த பாதையில் போனதில்லையே என்று கூலிக்காரர் கூறினார். அயன், நான் பல தடவைகள் இதில் போயிருக்கிறேன் என்றான். கூலிக்காரர் அதை கேட்டு அந்த புதிய பாதையில் வாகனத்தை ஓட்டினார். சிறிது தூரம் சென்றதும் ஒரு பயங்கரமான காடு வந்தது. அத்துடன் அந்த பாதை முடிந்துவிட்டது. அங்கே நிறைய பிணங்கள் கிடந்தன. அப்பொழுது அவன் வாகனத்திலிருந்து குதித்தான். இடுப்பிலிருந்து கத்தியை எடுத்து கூலிக்காரரை குத்துவதற்கு நெருங்கினான். அப்பொழுது கூலிக்காரர், நிறுத்து, உனக்கு பணமும் பொருளும் தாமே வேண்டும். இதோ இவை அனைத்தையும் எடுத்துக்கொள். என்னை கொன்று விடாதே என்று வேண்டினார். அவன் கேட்கவில்லை. முதலில் உன்னை கொன்றுவிட்டு பிறகுதான் இவைகளை எடுப்பேன் என்று சத்தியமிட்டு கூறினான். கூலிக்காரர் எவ்வளவோ வேண்டிக் கொண்டும் அந்த அநியாயக்காரன் கேட்கவில்லை. கடைசியாக கூலிக்காரர், சரி, 2 ரக்காத் தொழுவதற்கு எனக்கு அவகாசம் கொடு என்று கேட்டார். அதை ஏற்றுக்கொண்ட அவன் ஏளனமாகச் சிரித்து விட்டு, சீக்கிரமாக தொழுது கொள். இங்கே கிடக்கும் பிணங்கள் எல்லாம் கடைசி நேரம் இவ்வாறுதான் என்னிடம் கேட்டுக் கொண்டு தொழுதார்கள். ஆனால் அவர்களுடைய தொழுகை அவர்களுக்கு எந்த பலனையும் தரவில்லை என்று கூறினான். கூலிக்காரர் தொழ ஆரம்பித்தார். அல்ஹம்து சூரா ஓதினார். அடுத்த சூரா நினைவுக்கு வரவில்லை. அந்த கொலைக்காரன் பக்கத்தில் நின்று கொண்டு சீக்கிரமாக தொழும்படி கூறினான். அப்பொழுது தன்னை அறியாமலே கூலிக்காரர் இந்த ஆயத்தை ஓதினார். வமை யுஜீபுல் முதுதர்ர இஸா தஆஹு வ யக்ஷிஃபு ஸூஅ. பொருள்: திக்கற்றவர் அவனை அழைக்கும் பொழுது பதில் தருபவனும் அவரது துன்பத்தை நீக்குபவனும் யார்? இதை ஓதியவாறு அவர் அழுது கொண்டு இருந்தார். அப்பொழுது திடீரென்று ஒரு குதிரை வீரர் அங்கு தோன்றினார். அவர் தலையில் பளிச்சிடும் இரும்புத் தொப்பி அணிந்திருந்தார். அவர் தமது ஈட்டியால் அந்த கொடியவனை குத்திக் கொன்று விட்டார். அவன் இறந்து விழுந்த இடத்தில் தீப்பிடித்து கொழுந்து விட்டு எரிந்தது. தொடரும். ஹதீஸ் முடிந்தது.
தொழுகையின்.
முக்கியத்துவம், தொழுகையின் சிறப்புகள் நெக்ஸ்ட் பார்ட் போடுகிறேன். 12 பார்ட் போடுகிறேன். படியுங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. ஹதீஸ் எல்லாம் படியுங்கள். Thank you for வாட்சிங்.